வணக்கம். மு. பாண்டிச்சாமி, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய அணி மற்றும் சமூக ஊடக பிரிவு பொறுப்பாளர், பாரதிய ஜனதா கட்சி. சில மாதங்களாக நமது தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் எட்டயபுரம் தாலுகா பகுதியை சேர்ந்த பட்டிவீரன்பட்டி மற்றும் கீழக்கரந்தை, மேலக்கரந்தை ஆகிய பகுதியில் தமிழக அரசால் சிப்காட் என்ற நிறுவனம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கையொப்பத்தில் 100க்கு 90% பாமர மக்கள் விவசாய நிலங்களை அபகரிக்கும் விதமாக தொடர்ந்து தமிழக அரசின் எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், அவர்களின் பினாமிகள் விவசாய நிலங்களை குறைந்த விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்பதாக ஒரு குற்றச்சாட்டு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த பணியை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இக்கொடிய செயலை தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய அணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக இந்த நேரத்தில் கண்டிக்கிறது. மேலும் தொடர்ந்து இது போன்று தாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால் தக்க பாடத்தை வரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு புகட்டும் என்பதை இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறேன். மேலும் இதில் குறிப்பாக பாமர மக்கள் விவசாய நிலங்கள் மட்டும் கையகப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் அரசு அதிகாரிகள் மற்றும் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவர்களுடைய நிலங்களை தவிர்த்துவிட்டு விவசாய நிலங்களை மட்டும் மையமாக கொண்டு இடங்களை வாங்கும் விதமாக, கையகப்படுத்தும் விதமாக தொடர்ந்து எம்எல்ஏ, எம்பி அவர்களின் ஆதரவாக பினாமியாக இருக்கக்கூடிய அந்த நபர்களை தமிழக அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற காலங்களில் ஒட்டுமொத்த தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய பெருமக்களை ஒன்றிணைத்து வருகின்ற காலங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழக அரசு விவசாய நிலங்களை தவிர்த்துவிட்டு வேறு எங்கேயாவது உங்களுடைய சிப்காட் கையகப்படுத்தப்பட்டுள்ள அந்த நிறுவனத்தை வேறு எங்கேயாவது நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். விவசாய நிலங்களை குறிவைத்து கொண்டு செயல்பட்டால் விவசாயிகளின் உழைப்பிற்கும் அவர்கள் படும் கஷ்டத்திற்கும் நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் அவர்கள் சிந்தும் ஒவ்வொரு துளி வேர்வையிலும் நீங்கள் பாவத்தை பலனை அனுபவிக்க வேண்டியது இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் விவசாய அணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.